அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, மாசி மாதத்தின் முதல் நாள் சும்மா இருங்க, பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்கள் உடலில் இறங்கும் என்ற தலைப்பில் ஒரு அருமையான சூட்சமம் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். யாரெல்லாம் இதை செய்ய வாய்ப்பு இருக்கோ அவங்க செய்யுங்க. யாரெல்லாம் இதை செய்ய போகிறீங்களோ அவங்களுக்கு உடனே உடனே ஒரு சில மாற்றங்கள் உங்கள் உடலிலும் சரி மனதிலும் சரி ஏற்படும். முயற்சி பண்ணுங்கள். ஆடியோவை முழுமையாக கேளுங்க. ஒரு தகவல், இந்த மாதம் 26ஆம் தேதி ரொம்ப புனிதமான ஒரு நாள், மாசி மகா சிவராத்திரி. அன்று நள்ளிரவு சிவபூஜை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும், கண் விழித்திருந்து சிவபூஜை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் ஈசனின் பரிபூர்ணமான அருளால் வாழ்க்கை மிக அற்புதமாக இருக்கும். நமது அறக்கட்டளை சார்பாக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுவின் மூலமாக 13 மணி நேரங்கள் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சிவ நினைவாகவும் சிவ தியானங்கள் செய்யவும் சிவனுடைய மந்திரங்களை தெரிந்து கொள்ளவும் எங்களது வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அன்று உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் சேர்க்கும் ருத்ர ஹோமம் நடைபெற உள்ளது. இந்த குழு பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய முழு விளக்கத்தை தருகின்றேன். பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் உங்களுக்கு கிடைக்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். பிரபஞ்சத்தோட பேராற்றல் நமக்கு எதுக்கு கிடைக்கணும், அப்படி கிடைச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சம் அனைத்தையும் உருவாக்கியது, அனைத்திற்கும் தொடக்கம் இந்த பிரபஞ்சம் தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அனைத்திற்கும் தொடக்கம் இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டால் அந்த மனிதனை யாராலும் அவ்வளவு எளிதில் ஏமாற்ற முடியாது. அந்த மனிதன் எதற்கெடுத்தாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எந்த ஒரு செயலையும் அணுகுவான், எந்த ஒரு செயலையும் செய்வான். எப்பேற்பட்ட ஒரு சூழல் இருந்தாலும் அந்த சூழல்ல அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற பக்குவம் அவனுக்கு கிடைத்துவிடும். இது கிடைச்சா போதாதா ஒரு மனிதனுக்கு? எப்பேற்பட்ட சூழலையும் கையாளும் பக்குவம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் வரக்கூடிய இன்பங்களையும் துன்பங்களையும் சரியாக கையாண்டு வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். அந்த மனிதனை நம்பியிருக்க குடும்பமும் ஆனந்தமாக இருக்கும். நம்ம அத்தனை பேரும் அதுக்கு தானே கஷ்டப்படுறோம். ஆனந்தமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அதுக்காக தானே கஷ்டப்படுறோம். அதுக்காக தான் இந்த சூட்சமம். மாசி மாதத்தின் முதல் நாள் 13-2-2025 மாசி 1 வியாழக்கிழமை எந்த வேலையும் செய்யாமல் சும்மா இருக்கணும். எந்த வேலையும் மட்டுமல்ல, எந்த எண்ணமும் இல்லாமல் சும்மா இருக்கணும். எப்போ தெரியுமா? நான் சொல்கிற அந்த குறிப்பிட்ட நேரத்தில், அன்று காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் அல்லது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள், அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள், ஒரே ஒரு மணி நேரம். நான் 3 நேரம் உங்களுக்கு குறித்து கொடுத்துருக்கேன். உங்கள் வேலை சூழல், குடும்ப சூழலுக்கு தகுந்த மாதிரி இதில் ஏதாவது ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரே ஒரு மணி நேரத்தை தேர்ந்தெடுத்து ஒரு இடத்துல அமைதியாக அமர்ந்து எந்த செயலும் செய்யாதீங்க. டிவி பார்க்கக்கூடாது, செல்ஃபோன் பார்க்கக்கூடாது, யார்கிட்டையும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது, தூங்கக்கூடாது, எதையும் சிந்திச்சிட்டு இருக்கக்கூடாது. கண் விழிச்சிருங்க, தப்பு கிடையாது. அமைதியாக அமர்ந்துருங்க. வீட்டில் இருக்கவங்கள்ட்ட முன்கூட்டியே சொல்லிடுங்க. சொல்லிட்டு ஒரு மணி நேரம் அமைதியாக இருங்க. நீங்கள் வேறு என்னவும் பண்ண வேண்டாம். ஆசனத்தில் அமரணுமா, முத்திரை வச்சுக்கணுமா, அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நார்மலாக ரிலாக்ஸாக ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துக்கோங்க. காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள், அல்லது மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்குள், அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் குரு ஹோரையில் வியாழக்கிழமையில் மாசி மாதத்தின் முதல் நாளில் இந்த ஒரு மணி நேரம் எந்த செயலும் செய்யாமல் நீங்கள் அமைதியாக இருந்துவிட்டால் பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்கள் உடலில் இறங்குவதை நிச்சயமாக நீங்கள் உணர்வீர்கள். இதனால் உங்களுக்குள் ஒரு தெளிவு ஏற்படும். இந்த ஒரு மணி நேரம் முடிந்த பிறகு உங்களது அனைத்து பணிகளையும் வழக்கம் போல் நீங்கள் செயல்படுத்தி கொள்ளலாம். எந்த விதமான விரதமும் தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்க்கலாம். இந்த ஆடியோவை மனமிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இன்றைய அற்புதமான ஆடியோ பதிவு பல மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்களது உணர்வுகளை நாளை மறுநாள் நமது சேனலில் நாங்கள் பதிவிடக்கூடிய ஆடியோக்களில் கமெண்ட் பாக்ஸ்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் பதிவிடுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். அன்பு சொந்தங்களே, இன்று அற்புதமான நாள் பௌர்ணமி. நமது ஞானபீடத்தில் ஈசனுக்கு இன்று பௌர்ணமி மந்திர அர்ச்சனை வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த வழிபாட்டில், இந்த அர்ச்சனையில் உங்கள் குடும்பத்தாரின் பெயர் சொல்லி அடியேன் அர்ச்சனை செய்ய இந்த ஆடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களது குடும்பத்தாரின் பெயரை பதிவிடுங்க. நேற்றே இந்த அறிவிப்பை கொடுத்துருந்தேன். நேற்று உங்களது பெயர்களை பதிவிட்டவர்கள் இன்று பதிவு செய்ய வேண்டாம். ஏன்னா அதெல்லாம் நாங்கள் எழுதி வைத்து கொண்டோம். இந்த ஆடியோ புதுசாக கேட்குறவங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த பௌர்ணமி பூஜையில் உங்கள் குடும்பத்தாரின் பெயர் சொல்லி நாங்கள் பூஜை செய்ய உங்கள் குடும்பத்தாரின் பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. அன்பு சொந்தங்களே, மார்ச் 16ஆம் தேதி ஈரோட்டில் சிவ பஞ்சாட்சர வகுப்பு என்ற ஒரு அற்புதமான வகுப்பை அடியேன் நேரடியாக நடத்தப் போகின்றேன். 3 மணி நேர வகுப்பு. இந்த வகுப்பு பற்றிய விளக்கம் தெரிந்து கொள்ளவும், மேலும் மார்ச் மாதம் நடைபெற இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகளுடைய விளக்கம் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்கேன் பாருங்க. பரிகார ரக்ஷை தேவைப்படுவோர் வாட்ஸ்அப் எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.